இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு idli podi recipe தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், எதுவுமே ஆகாது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதில் வந்து அரை கப், இது வந்து அரை கப் மெஷரு, இதில் வந்து நான் உளுந்து எடுத்துக்கிறேன். தொளியோடி உள்ள உளுந்து போடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதை போட்டு கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஷேட் வரது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வந்து ரொம்ப வறுத்துறாதீங்க, கரிஞ்சிரும். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டே நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு சின்ன ட்ராப் ஆயில் ஊற்றிட்டு அது கூடவே நான் அந்த அரை கப் அள மெஷர்மெண்ட் சொன்னேன்ல, அதில் வந்து கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் சேர்த்து இதே மாதிரி ப்ரௌனிஷ் ஷேடு வந்ததும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துறாதீங்க, கரிஞ்சிரும். மறுபடியும் வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மறுபடியும் ஒன் ஒரு சின்ன ட்ராப் ஆயில் ஊற்றி இப்போ நம்ம வந்து காய போ காயம் கட்டி காயம் நான் எடுத்து வச்சுருக்கேன். கட்டி காயம் போட்டு அதை நல்லா பொரியிறது வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த கொஞ்சம் இருக்க ஆயிலே பொரிச்சு எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும், அதையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்புறம் அஞ்சு வர மிளகாய் எடுத்திருக்கேன், போதும். காரம் கரெக்டாக எக்ஸாக்ட் கரெக்டாக இருக்கும். அஞ்சு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டான ஆயிலில் லைட்டாக பெரட்டி எடுத்துக்கோங்க. அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றிடுங்க. இப்போ உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் வந்து இதில் காஷ்மீரி மிளகா ரெண்டு ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். அதை மாற்றிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆயில் ஊற்றி இப்போ நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். முழு பூண்டு போட்டிருக்கேன், நான் தொலி உரிக்கலை. அந்த முழு பூண்டு ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் வந்தோடனே கருவேப்பிலை போட்டு நான் தாளித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆயில் ஊற்றாண்டா நான் போட்ட ஒரு ஒரு துளி துளியாக தான் போடணும், ஏன்னா அது வர வரன்னு ஆயிரும். அதனால தான் நான் அதை வந்து இது பண்ணுறேன். அப்புறமா எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்துன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வெடிக்கும், கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க. அப்புறமா அதே கடாயில் ஒரு க ஒரு கைப்பிடி ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க கல்லுப்பு. அதுவும் போட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ மிக்சர் ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஆற வச்சுட்டு மிக்சர் மிக்சர் ஜாரில் போடுங்க, ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி ஒட்டும். ஸோ வந்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடராக வேண்டாம், கொர கொரன்னு. இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி சர்வ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் வேறு லெவலில் இருக்குங்க. சீரியஸாகவே இந்த மெஷர்லேயே போடுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. அப்புறமா வந்து இது வந்து நீங்கள் வந்து வேணும்னா சாதத்தில் நெய் போட்டு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா இதில் கருவேப்பிலை போட்டிருக்கோம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.